முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினர் தமது சிறப்பான முறையில் தமது நடவடிக்கைகளை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். இது மாத்திரமல்லாமல் நினைவேந்தல் தீபங்களுக்கான ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பந்தங்கள் முள்ளிவாய்க்கால் ஏற்பாட்டு குழுவினரால் தற்போது ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டுள்ளது. அதை வந்து இந்த வீடியோவில் வந்து எல்லாரும் பார்க்குறீங்க. முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டு நிறைவு தினத்தில் வந்து நார்மலாகவே இப்போ காலம நேரங்களில் மழை பெய்கிற ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. இந்த முறை என்ன மாதிரி என்று தெரியலை. காலம நேரத்தில் மழை பெய்யுமா அல்லது மக்களுக்கு முழு ஆதரவு காலநிலை வந்து கொடுக்குமான்றதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மக்களும் இணைந்து அந்த இடத்துல வந்து பந்தல் அமைச்சிருக்கிறது எல்லாரும் பார்க்குறீங்க. அதாவது சாப்பாடு சம்மந்தமான பந்தல் மற்றும் தண்ணீர் பந்தல், சர்பத் மற்றும் அவ்வாறான பந்தல்கள் வந்து தற்போது அமைக்கப்பட்டு வருகின்ற மக்களுக்காக மிக சிறப்பான முறையில் அந்த உணவு வகைகள் வந்து முன்னெடுக்க இருக்குது.
டேய் டேய் இருடா இருடா இருடா. டேய் அடே கீழாளுக்கு ரெண்டா போடியே ஊத்திக்கிறோம்.
அடுத்த அடிங்க கொஞ்சம்.
ஓகே வாங்கல.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஏற்பாடு குழு தற்போது தமது அஹ், நடவடிக்கைகளை மிகவும் சிறப்பான முறையில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றனர்.
அதான் அதான் அதான்
அது அது மேல வரும், அது மேல வரும். இப்போ இது மேல வச்சு பாருங்க, அது கிடக்கு.
இதை வச்சு பாருங்க, படத்தை வச்சு பார்த்தா தெரியும்.
இப்ப கொஞ்சம் அகட்டும், அகட்டும், அகட்டும். அங்கே என்ன பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, என்ன பண்ணாங்க?
மேலே கொடி.
பாரு, சரியல்ல? மற்ற பைப்புங்க, இந்த பைப்பு இட இதுக்கு போடு, குறுக்கு.
மேல மேல
ஓய்.
மஞ்சள் பைப் பைப்
இல்ல இல்ல, வாசல் இல்ல அவங்களுக்கு.
வாசல் இல்ல, அவைகளுக்கு உள்ள என்ட்ரி மட்டும் தான்.
ரெண்டு கொண்டு போய்ப்போம். இவ பேனர்
சரியல்ல?
என்ட்ரி மட்டும் தான், முடிய விட்டு தான் வெளியே போகலாம்.
அது கொஞ்சம் பாஞ்சிட்டு போடா.
மாப்பன் மாப்பன்.
என்ன அப்படியே மேலே தானே?
ஒண்ணும் செய்யற இல்ல, பொறுவார எடுங்க வழியில.
நாங்கள் முக்கியமா இப்ப மீடியால தான் வளைச்சு கட்டோம். அடே சாந்தான், இவங்களை சின்ன பாதையா விட்டு போடுவோமாடா.
டேய், வெளியேறு வெளியேறு வெளியே, ரெண்டு பேரும் வெளியேறு.
இதைத்தான் வழியில எடுக்கணும். சரியா தம்பி, சரி சரி, இது சரி, இது சரி, வச்சுக்கணும். அடே ஏ ஏ ஆங்கிளுக்கு வரப்போ பாத்தி அதை கட்டா, அதை கட்டா பாத்தி.
இல்ல இல்ல, பொறுக்க முடியாது.
அண்ணா, நீங்க அதை பிடிங்க.
ரைட் ரைட் ரைட், மூலோட சரி.
சரி.
கொஞ்சம் ரைட் பண்ணி, ரைட் பண்ணி.
நீங்க அந்த மூலையை எழுங்க.
வாங்க, கட்டுங்க.
கட்டுங்க.
அங்க தனியா அதுல ஓட்டையில ஓட்டை கட்டக்கூடாது, அதை விட சேர்த்து சுத்தி கட்டணும்.
அதை பிரிச்சு போடு.
அது அந்த லைன் எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறுக்க பார்த்துட்டு.
பட்டு தெரியுது, முகத்துல தெரியுது. பட்டு தெரியுது, பட்டு தெரியுது, பட்டு தெரியுது. லைனிங்ல எடுக்கணும். வாங்குறதுக்கு ஒரு தரம் இல்லையா?
ஆனத்தை வித்துருவோம்.
ம்.